ஊக்கமது கைவிடேல். உங்களுக்கு அவசியமில்லாதவர்களிடம் உண்மையை சொல்லாதீர்கள். உங்களுக்கு அவசியமானவர்களிடம் பொய் சொல்லாதீர்கள். இரண்டுமே உங்களை ஒரு நாள் காயப்படுத்தும். உடல் நலம் என்பது உண்பதால் பாதி, உழைப்பதால் மீதி. மனநலம் என்பது அனுபவ முதிர்ச்சியால் பாதி, மன மகிழ்ச்சியால் மீதி. வாழ்வில் உங்களுக்கானவற்றில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் சந்தோஷம், நிம்மதி, மன அமைதியை கெடுக்கும் எது ஒன்றிற்கும் உங்கள் சிந்தனையை தராதீர்கள். பிறரை குறை கூறி உங்கள் நிம்மதியை இழக்காதீர்கள். நல்லவைகளை பற்றி பேசுங்கள் அல்லது அமைதியாக இருந்து விடுங்கள். உங்கள் சொந்தக்காரர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். பல சந்தர்ப்பங்களில் உங்களை மிகுந்த சுமையில் ஆழ்த்துவது உங்கள் சொந்தங்களே. நோயுற்று இருந்தால் உறவும் நட்பும் உங்களை கவனிக்கும் என்று எதிர்பார்க்காதீர்கள். இங்கே விலகி இருக்க ஒவ்வொருவருக்கும் ஒரு காரணம் இருக்கும். இறைபக்தி இருந்தால் ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்களில் மூழ்குங்கள். இல்லை என்றால் நல்ல புத்தகங்களுக்கு முக்கியத்துவம் தாருங்கள். சிறந்த துணை என்பது உடன் இருப்பதோ, உணவளிப்பதோ, உடையளிப்பதோ கிடையாது. எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பது. உங்களுக்கு ஒருவர் சிறந்த துணையாக இருக்கின்றார் என்றால் அவர் உங்கள் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் நிச்சயம் மதிப்பளிப்பார். உங்களுடைய ஆழ்மனதில் எப்பொழுது உங்களால் முடியும் என்று எண்ணுகின்றீர்களோ அதன் பிறகு உங்கள் வெற்றியை எவராலும் தடுக்க முடியாது. அனைத்தும் உங்களில் தான் இருக்கின்றது. நன்றிகள்.